இந்த மாதிரி ஒரு காளியம்மாள் இன்னைக்கு வந்தாங்கன்னா சும்மா ஒரு தொண்டராவா அவங்க வாங்கன்னா வருவாங்க?
ஆமாம், முக்கிய பொறுப்பு
அவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாகணும், ஒரு பொறுப்பு கொடுத்தாகணும். அப்ப அந்த பதவி பொறுப்புக்காக இது வரைக்கும் வந்து இலவகாத்த கிளியாட்ட உட்காந்துட்டு இருக்கிற ஆளுங்க இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து தர்ம சங்கடம் ஏற்படும்ல. அப்ப வேற கட்சியிலிருந்து இங்க வந்தா தான் உங்களுக்கு மரியாதை கொடுப்பீங்களா? இப்ப இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு, ஆனா இதே நீங்க ஒரு வாடிக்கையா வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர்ல இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு எல்லாத்துக்குமே நீங்க பதவி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்ப அந்த எதிர்ப்பு குரல் வந்து அதிகமாகும். காளியம்மாளுக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாம் தமிழர்ல இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து உச்ச நட்சத்திர பேச்சாளர், ஒரு சமூக செயல்பாட்டாளர். அப்ப அப்பேற்பட்ட நபர் வந்து நீங்க இங்க நாம் தமிழர்ல இருக்கும்போது காளியம்மாளுக்குன்னு உண்டான ஒரு சிறப்புத்துவம் கிடைச்சது அவங்களுக்கு. அவங்க வந்து காளியம்மாள் காளியம்மாளாக பிரதிபலிக்கப்பட்டார். இதே வந்து திமுகக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தோட ஒண்ணு பதினொன்னு கடல்ல கரைச்ச பெருங்காய மாட்ட காளியம்மாள் போயிடுவாங்க அங்க. அப்ப அவங்களுடைய தனித்தன்மையே போயிடும். திராவிட முன்னேற்ற கழகமே என்ன பாக்குதுன்னா, ஒரு நாம் தமிழர்ல இருந்து ஒரு ஆள் வந்து திமுகவுக்கு வந்து அவங்கள வந்து ரொம்ப முக்கியமா கருதுறாங்க. இது நாம் தமிழருக்கு பிளஸ் பாயிண்ட். அதை அவங்க வீக் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் சீமானே சொல்றாரு, இன்னைக்கு திமுகவை கூட வளர்த்துறதுக்கு நம்ம தான் தேவைப்படுவோம் போல இருக்கே அப்படிங்கிறார். இதுல ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மூவாயிரம் பேர் நாம் தமிழர்ல இருந்து விலகி திமுகவுக்கு வந்து சேர்றாங்கிறத ஒரு இணைப்பு விழாவா நடத்துனாங்க. அந்த இணைப்பு விழாவுக்கு தலைமை தாங்கினது யாருன்னா முதல்வரும் துணை முதல்வருமே.
இல்ல, அதை செஞ்சாதான் அந்த கட்சியில வந்து முக்கியத்துவம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு தானே உங்களை கூப்பிடுறது, அந்த வேலையை பார்க்கறதுக்கு தானே உங்களை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது. இல்ல நீங்க மட்டும் தனிப்பட்ட முறையா ராஜீவ்காந்தியா வந்து நீங்க திமுக உட்காரணும்னா உங்களுக்கு எதுக்கு பதவி, உங்களுக்கு எதுக்கு பொறுப்பு? அப்ப அந்த வேலையை பார்க்கறதுக்கு தானே உங்களை கூப்பிடுறது. அப்போ இங்க என்ன முக்கியமா பார்க்கப்படுதுன்னா, இன்னைக்கு திராவிட கொள்கையை, திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து ஒரு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து ஒரு சம்மட்டி அடி அடிச்சிட்டு இருக்கிறது வந்து நாம் தமிழர்னுடைய தமிழ் தேசிய கொள்கை. அப்போ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு திராவிட கொள்கைகளை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் வந்து அங்கிருந்து வெளியே வரும்போது அவங்கள தூண்டில் போட்டு எடுக்கிறது வந்து அதை வந்து ஒரு பெரிய முக்கியமான வேலையா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், அட்டாஸ்மா இருக்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். சார், வழக்கமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய உறுப்பினர்களை வந்து தன் வசப்படுத்த திமுக பல யுக்திகளை வந்து கையாளுவாங்க. இப்போ காளியம்மாள் சமீபத்தில் நாம் தமிழர்லேருந்து விலகிய காளியம்மாள் அவர்களை வந்து திமுகவில் இணைப்பதற்கு முக்கிய அமைச்சர் உட்பட பல்வேறு பேர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த விடயத்தில் திமுகவினரே மிகுந்த கொந்தளிப்பில் இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர்லேருந்து வரக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு திமுகவில் முக்கிய அந்தஸ்து வந்து வழங்கப்படுகிறது, பொறுப்புகள் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக மீதே வந்து திமுக ஐடி விங்ஸ், திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்துட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரக்கூடியவர்களுக்கு திமுக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை எப்படி சார் பார்க்குறீங்க?
கட்டாயம் இது, ஏன்னா இது இந்த ராஜீவ் காந்தி வந்து நாம் தமிழர்லேருந்து போகிறாரு. போன உடனே அவருக்கு வந்து இளைஞரணியினுடைய தலைவராக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இளைஞர் அணியினுடைய செயலாளராக இருக்கார். ஆனால் அந்த ராஜீவ் காந்தி வந்து பயங்கரமான விமர்சனம் வச்சிருந்தாரு. அப்போ வந்து முரசொலி மாறன் மேலே வந்து, அதாவது வந்து அர்ஜுன் படத்தில் ஒன்று வரும், வடிவேல் சொல்லுவார் அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின அப்படிங்கிற மாதிரி டைலாக்.
கருணா
அதை ரிலேட் பண்ணி அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின மாதிரி இவங்க அக்காவை வச்சு இவங்க மந்திரி சபா வாங்கினாங்க அப்படின்னு தயாநிதி மாறனுடைய அப்பா அவரை வந்து முரசொலி மாறனா அவ்வளோ அசிங்கமாக வந்து ராஜீவ்காந்தி வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆனால் நாம் தமிழர்லேருந்து அங்கே போகிறாங்கன்னு உடனே உடனே அவருக்கு வந்து தலைவர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து செயலாளர் பதவியும் இளைஞர் அணிக்கு கொடுக்கும்போது கட்சியில் அத்தனை வருஷமாக இருக்கிறவங்களுக்கு கடுப்பேறும் இல்லையா? என்ன இந்த அளவுக்கு வந்து நீ வந்து முரசொலி மாறனே வந்து அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின மாதிரி நீ அக்காவை வச்சு மந்திரி மந்தி ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ண ராஜீவ்காந்தியை இங்கே வந்த உடனே நீங்கள் வந்து அவர் வந்து தலைவர் ஆக்குறீங்க, அப்புறம் செயலாளர் ஆக்குறீங்கன்னா அந்த கட்சிக்காகவே ஆரம்ப காலத்திலிருந்து கஷ்டப்பட்டவங்க, பாடுபட்டவங்க, உழைத்தவர்களெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்போ அது கட்டாயமாக அது ஒரு நியாயமான கேள்வி வரும். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து அவர் ராஜீவ்காந்தி வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க. அதோட இப்போ சமீபமாக வந்து மக்கள் வந்து நாம் தமிழர்லேருந்து யார் யாரெல்லாம் வெளியேறாங்களோ அவங்கள பூரா தூண்டில் போட்டு போட்டு கொண்டு வந்து திமுகவுக்கு சேர்த்துற வேலையும் வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் பா பார்த்துட்டு இருக்கிறதா தான் கேள்விப்படுறோம். அதனால தான் போன தடவை சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மூவாயிரம் பேர் நாம் தமிழர்லேருந்து விலகி திமுகவுக்கு வந்து சேர்றாங்கங்கிறத ஒரு இணைப்பு விழாவாக நடத்துனாங்க. அந்த இணைப்பு விழாவுக்கு தலைமை தாங்கினது யாருன்னா முதல்வரும் துணை முதல்வருமே.
நிச்சயமா
அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நாம் தமிழர்லேருந்து திமுகவுக்கு வர்றவங்களை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்றுட்டு இருக்காங்க. ஆனால் அதே வந்து உங்களை போன்ற பல சமூக ஊடகங்கள் போய் அன்னைக்கு அந்த மாதிரி இணைப்பு விழா நடந்த போது அவங்க காம்பவுண்டுக்கு வெளியே இருந்தே பேட்டி எடுக்கிறாங்க. ஏங்க நீங்கள்லாம் நாம் தமிழர் தான் வரீங்களா இல்லைன்னா, இல்லை இல்லை நாங்களாம் வந்து அந்த காலத்திலிருந்தே வந்து திமுக காரங்க தான், பரம்பரை பரம்பரையாக திமுகவில் இருக்கிற குடும்பம், மீட்டிங்குன்னு கூப்பிட்டாங்க வந்தோம், இல்லை வாங்க சென்னை வரைக்கும் போகலான்னு இப்படி வந்த கூட்டங்கள் எல்லாம் வந்து நாம் தமிழர்லேருந்து வந்தாங்கன்னு காமிச்சு அவங்கள வந்து அந்த கூட்டத்தில் வந்து இணைச்சிக்கிற மாதிரிலாம் நடந்துச்சு. அப்போ இங்கே என்ன முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, இன்னைக்கு திராவிட கொள்கையை, திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து ஒரு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து ஒரு சம்மட்டி அடி அடிச்சிட்டு இருக்கிறது வந்து நாம் தமிழர்னுடைய தமிழ் தேசிய கொள்கை. அப்போ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு திராவிட கொள்கைகளை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் வந்து அங்கிருந்து வெளியே வரும்போது அவங்கள தூண்டில் போட்டு எடுக்கிறது வந்து அதை வந்து ஒரு பெரிய முக்கியமான வேலையாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒன்று, தங்களை வசப்பாடினவர்களை எதிர்கூடாரத்துல நாம் தமிழர்லேருந்து நம்மளை வசப்படுறவங்களை அவங்களே கூப்பிட்டு இங்கே வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு மொத்தமாக நீங்கள் முடிச்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சா? அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து திருப்பி வந்து அவங்க எந்த திராவிடத்தை எதிர்த்து பேசினாங்களோ அதே திராவிடத்துக்கு ஆதரவு குரல் கொடுத்து அதை வந்து பெரிய அளவுக்கு தூக்கி பிடிச்சி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு ராஜீவ்காந்தி அதானே பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து இருக்கிறத வந்து அவங்க வந்து ஒரு யுக்தியாக கையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது பொதுமக்கள் பார்வையில் என்ன வரும்னா, என்ன நேற்று வரைக்கும் இந்த கூடாரத்துல தான் இப்போ தெரியும், இங்கிருந்து அங்கே வந்து கண்டமேனிக்கு பேசுனா இப்போ அந்த கூடாரத்துக்கு போனோம்னா அங்கிருந்து இங்கே கண்டமேனிக்கு பேசுகிறாங்கும் போது ஒரு கட்சிக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏற்புடைய இருந்தாதோ பொதுமக்கள் கிட்ட அது வந்து ஏற்பு இல்லாத விஷயமாயிடும். ஸோ அந்த மாதிரி ஆங்கிளில் வந்து இன்னைக்கு கட்சிக்காரங்க திராவிட முன்னேற்ற கழகமே என்ன பார்க்குதுன்னா, ஒரு நாம் தமிழர்லேருந்து ஒரு ஆள் வந்து திமுகவுக்கு வந்து அவங்கள வந்து ரொம்ப முக்கியமாக கருதுறாங்க. இது நாம் தமிழருக்கு ப்ளஸ் பாயிண்ட்.
நிச்சயமா
அதை அவங்க வீக் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் சீமானே சொல்றாரு, இன்னைக்கு திமுகவை கூட வளர்த்துறதுக்கு நம்ம தான் தேவைப்படுவோம் போல இருக்கே அப்படிங்கிறார். ஸோ அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு அங்கிருந்து காளியம்மாள் போறாங்க அப்படின்னு இங்கிருந்து அங்கே போறாங்க. ஏன்னா அவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து விஜய் கட்சியில சேர போறதாகவும் பேச்சு அடிபட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து திமுகவில் போறதா பேச்சு அடிபட்டுட்டு இருந்துச்சு. இல்லை ரெண்டு பக்கமுமே அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்கங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு வந்துச்சு. இந்த மாதிரிலாம் ஆனால் காளியம்மாளினுடைய ஸ்டாண்ட் என்னங்கிறது நமக்கு தெரியாது, அவங்களா சொன்னாங்கன்னா தான் உண்டு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காளியம்மாள் இன்னைக்கு வந்தாங்கன்னா சும்மா ஒரு தொண்டராவா அவங்க வாங்கன்னா வருவாங்க?
வரமாட்டாங்க, முக்கிய பொறுப்பு
அவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாகணும், ஒரு பொறுப்பு கொடுத்தாகணும். அப்போ அந்த பதவி பொறுப்புக்காக இது வரைக்கும் வந்து இலவு காத்த கிளியாட்ட உட்காந்துட்டு இருக்கிற ஆளுங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து தர்ம சங்கடம் ஏற்படும்ல. அப்போ வேற கட்சியிலிருந்து இங்கே வந்தா தான் உங்களுக்கு மரியாதை கொடுப்பீங்களா? இப்போ இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு எட்டு அமைச்சர்கள் வந்து அதிமுக கலந்து வந்தவங்க தான் அமைச்சர்களாக இருக்காங்க.
நிச்சயமா.
அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ வெளியிருந்து வந்தா தான் கட்சியில பதவி கொடுப்பீங்களா, பொறுப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பெரிய அளவுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்கத்தான் முடியுது. இது வந்து ஒரு அந்த கட்சிக்காக ஆரம்ப காலத்திலிருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்ட தொண்டர்களுடைய நியாயமான எதிர்ப்பு குரலாகவும் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், குறிப்பாக அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கட்சியில் வந்து இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப காலமாக உழைத்தவர்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷ விஷயம் வந்து நடக்குதுன்ற பட்சத்தில் அவர்கள் மனநிலை ரொம்பவே சோர்ந்தடைந்திருக்கும். ஸோ திமுகவில் அந்த கழக பணிகள்லையும் வந்து இது இன்டரப்ட் ஆகும் இல்லை சார்? எப்படியும் அதிகம் பாதிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். ஒரு ஒரு வார்டில் ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக உழைச்சிட்டு இருக்காரு, திடீர்னு நாம் தமிழர் வந்து அவங்க முக்கியத்துவம் தராங்கன்னா அந்த வார்டை பற்றி முழுசாக தெரிஞ்சவருக்கு அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன எல்லாமே தெரியும். அவங்களே இது பாதிக்கும் இல்லை சார்?
கட்டாயமா. அதனால தான் கழகத்துக்குள்ளார கழக குரல் இன்னைக்கு எழும்புது. ஏன்னா அவங்க அதுக்காக வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, தொண்டது. ஏன்னா இன்னைக்கு அரசியல் கட்சின்னு வந்தபோது இது ஒரு பொதுநல இயக்கம் இல்லை, எல்லாருமே வெறும் பொது சேவையை மட்டுமே நினைச்சு பணியாற்றுறதுக்கு. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு மட்டும் இல்லை, இப்போ நான் சொல்றது எல்லா கட்சிக்குமே பொருந்தும். அப்போ அந்த ஒரு கட்சி வளர்ச்சிக்காக தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன் பாக்கெட்லேருந்து செலவு பண்ணி வேலையை விட்டு சொந்த பந்தங்களை விட்டு வந்து அவன் கட்சிக்காக வேலை செய்யும் போது அவன் என்ன அப்படியே வந்து முழுக்க முழுக்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்காக வேலை செய்கிறாங்க. எல்லாருமே வந்து ஏதாவது ஜெயிச்சு ஒரு பதவிக்கு வரணும், அந்தஸ்துக்கு வரணும், ஒரு ஆட்சியை பிடிக்கணுங்கிறது கட்சியினுடைய எண்ணம். அதே மாதிரி கட்சிக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த கட்சி பதவியில் மேலே வரணும், கட்சி பதவியில் முன்னுக்கு வரணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், நம்மளும் வந்து ஒரு சமூகத்தில் பெரிய ஆள் ஆகணும், அரசியல் சக்தி வாய்ந்த நபர்களாக மாறணுங்கிறதான எல்லாருடைய எதிர்பார்ப்போம். அப்போ அந்த மாதிரி கழகத்துக்காக வந்து வேலை செஞ்சவங்களை வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலங்கும் போது கழகத்தினுடைய ஆள்கள் கழகம் எழுப்ப ஆரம்பிப்பாங்க. அது இயற்கையானது தான்.
குறிப்பாக இப்போது ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து நாம் தமிழர் இருக்கும்போது இருந்த அந்த ஃபேஸ் வேல்யூ வந்து எப்போ திமுகவுக்கு போனாரோ அது அப்படியே நெகட்டிவாக மாறிடுச்சு. இப்போ காளியம்மாளும் அந்த ஸ்டேட்டஸில் தான் இருக்காங்க. அவங்க வந்து நாம் தமிழர் ஒரு முக்கிய முகமாக பார்த்தப்போ பெண் கா சீமான்லாம் அவர் அழைச்சாங்க. இப்போ அவரும் ஒரு வேளை திமுகவுக்கு இன்னும் அவங்க வெளிப்படையாக சொல்ல ஒரு வேளை போகும் பட்சத்தில் அதுவும் அவங்களுக்கு நெகட்டிவாக தான் ஆகும். ஸோ நாம் தமிழர்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வந்து வேற கட்சிக்கு போனா கிடைப்பதில்லை. இது திமுகவுக்கும் தெரியும். தெரிஞ்சும் ஏன் சார் அதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு ஒரு, அதாவது திமுகவினுடைய எண்ணம் என்னன்னா நாம் தமிழரை பலகீனப்படுத்தணும்.
பட் அது ஆவல் இல்லை, அவங்களுக்கே தெரியுது. இப்போ கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிமுகவுக்கு போனார், ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவுக்கு போனாங்க, இதர பலர் வந்து தாவாக்கால போனாங்க.
இல்லை, அவங்க என்னன்னா, இப்போ நான் தான் முதலே சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு நாம் தமிழர் மேடையிலிருந்து திமுகவை வந்து கடுமையாக குற்றம் சாட்டி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தவர் வந்து ராஜீவ்காந்தி. இன்னைக்கு அவரை வந்து இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு அவருக்கு ஒரு பதவியை கொடுத்த உடனே இப்போ அவர் என்ன பண்றாரு, திமுகவினுடைய மேடை ஏறி நாம் தமிழர்களை வந்து வசைபாடிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப ஏதாவது ஒரு வகையில திமுக வந்து ஒரு பலன் அடையுதுல. நீ யாரை வந்து, நீங்க ராஜீவ்காந்தி யாரை திட்டினார் முதல்ல? தி முரசொலி மாறனா அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின மாதிரி அக்காவை வச்சு மந்திரி சபை வந்தாருன்னு சொன்னாரு.
கருணாநிதி திட்டிருக்காரு, ஸ்டாலினை திட்டிருக்காரு.
அந்த காணொலி எல்லாம் இன்னைக்கு வைரலா சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த மாதிரி பேசின நபரை வாயான்னு அவங்க மேடையிலேயே ஏத்தி இன்னைக்கு அதே வந்து திமுகவுடைய துதிபாட வைக்கிறாங்களா இல்லையா?
அது ஓகே சார், அது ஓகே, நீங்க சொல்றது எல்லாமே ரைட். பட் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தெரியும், இவர் வந்து நம்ம தலைவரே இவரை இழிவா பேசியிருக்காரு, இவரை வந்து மேடையில் ஏற்றி அழகு பார்க்குறாங்களே அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அவங்க மனசுலயும் உலாவிட்டு இருக்கும்ல சார் திமுக.
கட்டாயம். அதனாலதான் இன்னைக்கு எதிர்ப்பு குரல் வருதுன்றீங்க இல்லையா? அதனாலதான் எதிர்ப்பு குரல் வருது. அப்ப இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு செஞ்சீங்கன்னா அது வந்து பெருசா ஓகே, எத்தனையோ ஆயிரம் பதவிகள் இருக்கு, அதுல ஒன்று ரெண்டு பதவி போனா என்னன்னு அப்படியே அது பதவி அந்த பதவிக்காக காத்திருந்தவங்க எதிர்ப்பு குரல் எழுப்புவாங்க. ஆனா அந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கையில ஒரு ரெண்டு மூணு பேர் டிசென்டா இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாய்ஸ் பெருசா தெரியாது, எதிர்ப்பு குரல் பெரியா தெரியாது. ஆனா இதே நீங்க ஒரு வாடிக்கையா வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர்ல இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு எல்லாத்துக்குமே நீங்க பதவி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்ப அந்த எதிர்ப்பு குரல் வந்து அதிகமாகும். அப்ப வந்து அது வந்து பேக் ஃபயர் ஆகும் உங்களுக்கு. இப்போ காளியம்மாளுக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாம் தமிழர்ல இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து உச்ச நட்சத்திர பேச்சாளர், ஒரு சமூக செயல்பாட்டாளர். அவர் எனக்கு வந்து இன்னொரு சீமான்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன ஒரு காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆ அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை பெண் சீமான் அழைக்கிறது, செல்லமா அழைக்கிறது, அந்த மாதிரி
சீமான் சீமானா இருக்கணும், காளியம்மாள் காளியம்மாளா இருக்கணும், சாட்டை துரைமுருகன் சாட்டை துரைமுருகனா இருக்கணும். சீமான் மாதிரியே ஜெராக்ஸ் காப்பி நாம் தமிழருக்கு வேண்டியதில்லை.
நம்ம கடந்த காலங்களில் பேசியிருக்கோம்.
பல சிந்தனைகள் வேணும், பல எண்ணங்கள் வரணும், பல கருத்துக்கள் வரணும், பல ஆளுமைகள் உள்ளார வரணும். இப்ப எல்லார் மாதிரியுமே சீமான், இப்ப இப்ப ரஜினிகாந்த் இருக்காரு. ரஜினிகாந்த் வந்து ஒரு சிவாஜி மாதிரியோ ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ நடிச்சிருந்தா இன்னைக்கு ரஜினிகாந்த் கிடைச்சிருப்பாரா?
மாட்டாரு.
ரஜினிகாந்த் இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? அவருடைய தனித்தன்மை. அதே மாதிரி கமலஹாசனுக்கு ஒரு தனித்தன்மை, சச்சின் டெண்டுல்கர்னு ஒரு தனித்தன்மை. அந்த மாதிரி ஒரு ஒரு வெற்றியாளர்கள் எல்லாமே ஒரு தனித்தன்மையோட இன்னைக்கு சீமானை ஏன் வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க? அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. அப்ப நீங்க சீமானுடைய ஜெராக்ஸா வந்து நாம் தமிழர்ல இருக்கிறவங்களை உற்பத்தி பண்ணணுங்கிறத நோக்கமாவே இருக்கக்கூடாது. பல ஆளுமைகளை, வேறுபட்ட ஆளுமைகளை, திறமிக்க ஆளுமைகளை வந்து உருவாக்குறது தான் ஒரு கட்சியினுடைய கட்சி தலைமையினுடைய செயல்பாடா இருக்கும். அப்ப காளியம்மாள் வந்து இங்க வந்து ஒரு பெரிய ஒரு செயல்பாட்டாளர், சமூக செயல்பாட்டாளர்கள். அவங்க வந்து ஒரு நலிந்த சமூகத்திலிருந்து வராங்க, மக்களுக்காக வந்து நிறைய உரிமை குரல் எழுப்புறாங்க, பெண்ணியத்தை பத்தி பெருசா பேசக்கூடிய ஆளு.
எதையுமே வந்து ஒரு தர்க்க ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஆளு, ஒரு பேச்சாற்றல் மிக்க நபர், ஒரு எந்த ஒரு சபையிலையும் தன்னுடைய கருத்தை வந்து வலுவாக வைக்கக்கூடிய ஆளு. ஸோ அதுலலாம் அதுதான் பெரிய ஆளுமை. அப்போ அப்பேற்பட்ட நபர் வந்து நீங்கள் இங்கே நாம் தமிழர்ல இருக்கும்போது காளியம்மாளுக்குன்னு உண்டான ஒரு சிறப்புத்துவம் கிடைச்சது அவங்களுக்கு. அவங்க வந்து காளியம்மாள் காளியம்மாளாக பிரதிபலிக்கப்பட்டார். இதே வந்து ஒரு நாளை சப்போஸ் அது தெரியாது நமக்கு, திமுகக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தோட ஒன்று பதினொன்று கடல்ல கரைச்ச பெருங்காய மாட்ட காளியம்மாள் போயிடுவாங்க அங்கே. அப்போ அவங்களுடைய தனித்தன்மையே போயிடும். நீங்க இது வரைக்கும் பேசுனது வந்து தமிழ் தேசியத்தை பேசிட்டு நேர் எதிராக திராவிடத்தை தான் எதிர்த்து பேசுனீங்க. இன்னைக்கு போய் அதே திராவிடத்தை தூக்கி பிடிச்சி என்ன பேச முடியும் நீங்க? அது இந்த மாதிரி இங்க கட்சியை விட்டு அந்த கட்சிக்கு போற நபர்களுக்கும் ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்திடும் பொதுமக்கள் மத்தியில.
ஆனா ஆனா திமுகல இருந்து அதிமுக போறவங்களுக்கு அந்த சிக்கல் பெருசா இருக்காது. ஏன்னா ரெண்டுமே திராவிட கட்சிகள்ன்ற
ரெண்டுமே திராவிட கட்சிகள், ரெண்டுமே இப்ப அதிமுகவே வந்து திமுகவுல இருந்து பிரிஞ்சு வந்த கட்சி தான், எம்ஜிஆர்னால உருவாக்கப்பட்டு. அப்போ வந்து அவங்களுக்குள்ளார எப்ப இப்ப கூட வந்து அவங்க என்ன சொன்னாங்க, பாரதிய ஜனதா வந்தனோட எங்களுக்குள்ளார பங்காளி சட்டம் என்ன வேணா போட்டுருவோம், பாரதிய ஜனதா விடக்கூடாதுன்னு ஒரு டைலாக் பேசுவாங்க திமுக. அப்போ அதெல்லாம் வந்து அவங்க ஒண்ணுக்குள்ளார ஒண்ணு இருக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். பட் இங்க வந்து நேர் எதிர் கொள்கை சித்தாந்தம் கோட்பாடுகள்.
சித்தாந்தத்தை
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஒரு பெரிய ஆளுமையா இருக்கிறோம், இந்த ஆளுமையை பயன்படுத்தி நம்ம அடுத்த கட்சிக்கு போய் அந்த இடத்துல நம்ம ஆளுமையை செலுத்த முடியுமானா முடியாம போயிடும். இல்லைன்னா உங்களுடைய தனித்தன்மையை இழந்துருவீங்க. நீங்க இழந்துட்டு நீங்க அந்த கட்சி என்ன சொல்லுதோ அவங்க என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டு நீங்க தனிப்பட்ட, நீங்க ராஜீவ்காந்தி எங்கேயாவது தனிப்பட்ட முறையில் அங்க செயல்பட முடியுதா?
முடியாது.
எந்த போஸ்ட் எடுத்தாலும் அங்க துதிபாடல் தானே பண்ணிட்டு இருக்காங்க. எந்த போஸ்ட் எடுத்தீங்களா ஒன்னா அவருக்கு துதிபாட வேண்டியது, பெரியவருக்கு சின்னவருக்கு மாத்தி மாத்தி துதிபாடி பாடி தானே பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் வருது. அப்ப எங்க இருக்கு தனித்துவம்? அப்ப அந்த தனித்துவத்தெல்லாம் இழந்துருவாங்க.
இப்போ ராஜீவ்காந்தி அவருக்கு இந்த விதயத்துல சார், நீங்க சொன்ன மாதிரி அந்த மூவாயிரம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து திமுக இணைய போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா மாற்று கட்சியிலேருந்து இணையுது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்தினாங்க. இப்போ வந்து இந்த குறிப்பாக முக்கிய உறுப்பு பொறுப்புல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் வந்து திமுகவுக்கு இணைக்க வந்து வழிவகை செய்கிறார். ஸோ இதெல்லாம் செஞ்சாதான் கட்சியில் அவருக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்குன்றதுனால இதை தொடர்ச்சியாக செய்கிறாரா எப்படி சார்?
இல்ல அவருக்கு என்னன்னா இன்னைக்கு வேற எந்த கட்சியிலையாவது அவருக்கு யாரையாவது தெரியுமா?
தெரியாது.
அப்ப இங்க வந்து நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க இருந்து யாரையாவது தூண்டில் போட்டு எடுக்கிறது அவருக்கு ஈஸி, கரெக்டு தானே?
ம்
அப்ப அந்த மாதிரி இப்ப இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு அதிமுகலேருந்து ஒரு ஆள் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஆளுக்கு வந்து அதிமுகல இருக்கக்கூடிய ஆட்கள் நிறையா ரிலேஷன்ஷிப் இருக்கும். இப்ப நான் இது ராஜீவ்காந்தியை குற்றம் சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல, அது இயல்பு. ஒரு பாரதிய ஜனதாலேருந்து ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கோங்க, அவரு பாரதிய ஜனதாலேருந்து அவருக்கு தெரிஞ்ச ஆளுகளை அவருக்கு யாரெல்லாம் நெருக்கமாக பழகி இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்கள பூரா இழுக்கலாமா? இது அந்த எந்த கட்சியிலேருந்து வராங்களோ அந்த கட்சியிலேருந்து யாரையாவது, ஏன்னா அங்கதான் வந்து அவங்களுக்கு நெருங்கின வட்டாரங்கள் இருக்கும்.
இல்ல அதை செஞ்சாதான் அந்த கட்சியில வந்து முக்கியத்துவம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கு தானே உங்களை கூப்பிடுறது, அந்த வேலையை பார்க்கறதுக்கு தானே உங்களை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது. இல்லை நீங்க மட்டும் தனிப்பட்ட முறையா ராஜீவ்காந்தியா வந்து நீங்க திமுகவில் உட்காரணும்னா உங்களுக்கு எதுக்கு பதவி, உங்களுக்கு எதுக்கு பொறுப்பு? அப்ப அந்த வேலையை பார்க்கறதுக்கு தானே உங்களை கூப்பிடுறது.
திமுக திட்டமிட்டு தான் செய்தது.
வேற என்ன சும்மா ஏங்க எழுபத்தஞ்சு வருஷம் ஆண்டு வெள்ளி விழா கண்ட கட்சி என்ன சாதாரணமாக நீங்கள் எடை போடுவீங்களா?
நிச்சயமா.
அப்போ என்ன பெரிய ராஜீவ்காந்தியினுடைய ஒரு கொள்கை கோட்பாடுகளை அவருடைய ஆளுமைகள் எல்லாம் புரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டுச்சா? அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இவங்க வந்து ஒரு பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன மீன் தூண்டில்ல போடக்கூடிய மீன்கள், அவ்வளவுதான்.
ஓகே சார், நீங்கள் குறிப்பாக சொல்லியிருந்தீங்க சீமான் போல இன்னொரு நபர்லாம் கிடையாது, சீமான் அவரா அவரா இருக்கணும், மற்றவர்களும் அவங்க தனித்திறமையை வந்து காட்டணும்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ஆஃப் the அந்த கட்சியாக வந்து சீமான் மட்டும் தான் இருக்கார். யார் வந்தாலும் யார் போனாலும் கவலை இல்லை, சீமானை மட்டும்தான் அந்த கட்சியினரும் சரி தொண்டர்களும் சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ யார் போனாலும் பிரச்சனை இல்லாமல் ஒரு கட்சி வந்து எப்படி சஸ்டைன் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது வந்து ஒரு தவறான கருத்து. என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு பானை இருக்குது, அந்த பானையில் வந்து நீங்கள் தண்ணியை நிறைக்கணும்னா ஒரு ஓட்டை விழுந்துருது. ஆனால் நீங்கள் தண்ணி வந்து மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, ஓட்டையை அடைக்கல, ஓட்டையிலேருந்து தண்ணி வெளியவே போயிட்டு இருக்கு. பானையை நிரப்ப முடியுமா?
முடியாது.
அப்போ முதல்ல பானையை நிரப்பணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் ஓட்டையை அடைக்கணும் ஃபர்ஸ்ட். முதல்ல உள்ளார தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஓட்டையை அடைக்கணும், இருக்கிற தண்ணி வெளியே போயிடக்கூடாது. அந்த ஓட்டையை அடைச்சதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக எடுத்து தண்ணியை ஊற்றுனீங்கன்னா ஊற்றுற தண்ணி பூரா அந்த பானையில் நிற்கும், பானை நொம்பும். அப்போ இது வந்து ஒரு சாதாரண அடிப்படை. அப்போ வந்து நீங்கள் யார் வேணா வாங்க, யார் வேணா போங்க, நான் வந்து தான் அப்படிங்கிறது ஏற்புடையதில்லை. ஒரு கட்சிக்கு இன்னைக்கு ஒரு உறுப்பினராக வராங்கன்னாக்கா அந்த உறுப்பினர் வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பில் தான் நாங்கள் வருவாங்க. ஒரு நாம் தமிழனுடைய கொள்கையின் ஈடுபாட்டாலேயோ இல்லை அந்த தலைவராக இருக்கக்கூடிய சீமான் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பின் காரணமாகவோ ஈர்ப்பின் காரணமாக அவருடைய பேச்சு திறன் காரணமாகவோ இல்லை வந்து மற்ற கட்சிகளை பிடிக்காம ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த நாம் தமிழர் மேலே ஈடுபாடு கொண்டு தானே வந்து சேர்றாங்க.
நிச்சயமா.
அப்போ அந்த மாதிரி ஈடுபாடு கொண்டு வரக்கூடிய நபர்கள் ஒரு சில காட்டங்களுக்கு மேலே என்ன பிரச்சனைன்னு தெரியாது, ஏதாவது ஒரு சலுப்பு ஏற்படும், ஏதாவது ஏன்னா அவங்க நினைச்சு வந்தது ஒன்றா இருக்கலாம், இங்கே இருக்கிறது வேறையா இருக்கலாம், இல்லை யாராவது வந்து தேவையில்லாமல் பேசியிருக்கலாம், தகுந்த மரியாதை இல்லாமல் இருந்திருக்கலாம், எத்தனையோ அவங்களுக்கு வந்து சில இடர்பாடுகள் ஏற்படலாம், ஒரு மன சங்கடங்கள் ஏற்படலாம். அப்போ அந்த சங்கடங்கள் ஏற்படும் போது அந்த கட்சியில் இருக்கிறவங்க உண்மையாலுமே நல்ல வேலைக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த கட்சிக்காக செயலாற்றக்கூடிய நபர்களாக இருக்கும்போது அந்த அப்பேற்பட்ட நபர்களை வந்து நீங்கள் வெளியேற்றாகாம நீங்கள் இழுத்து பிடிக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
பட் இதில் நான் என்ன கேட்க வரேன்னா சார், இப்போ திராவிட கட்சிகள்னு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த சிக்கல் வராது. ஏதோ ஒரு அவங்களுக்கு செய்ய தேவையான ஒன்றை வந்து நிறைவேற்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். பட் நாம் தமிழருக்கு அப்படி ஒரு விஷயம் கிடையாது. அவர்கள் வந்து எளிய பின்புலத்திலேருந்து வரவங்க, கொள்கையை முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடியவங்க, பணம் கொடுப்பதில்லை வாக்குக்கு, இது எல்லாமே தெரிந்த விடயம் தான். ஸோ அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது போனாலும் அவங்களுக்கு டிஃபெக்ட் ஆகாது இல்லை. ஏன்னா அவங்க வெளியே போகிறவங்க போட்டோம், எனக்கு வந்து என் கொள்கை தான் முக்கியம் தானே நிற்கிறாங்க அவங்க. திராவிட கட்சிகள் மாதிரி ஃபைசல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி கிடையாது,
இல்லை கரெக்டா? அப்போ நீங்கள் இப்போ சீமான் மட்டும் தனியாலாம் நின்று ஜெயிச்சிட முடியுமா?
முடியாது.
ஒரு டீம் வேணும் இல்லையா? ஒரு கட்சி வேணும் இல்லை? ஒரு இப்போ இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் வந்து சீமான் எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். ஆனால் சீமானுடைய கட்சிக்காரங்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை யாருக்கு தெரியுதோ அதுதான் வாக்கா மாறும். சீமானை தெரிஞ்சனாலவே சீமானுக்கு வாக்கு விழுந்துறாது.
புரியுதா இல்லையா சார்?
பட் அது வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே ரைட் தான் சார். இப்போ அப்போ பார்த்தா அது இன்னொரு திமுக மாதிரி போர்ட்ரேட் ஆகும்ல சார்?
இல்ல, இது கட்சிக்கு உண்டான அடிப்படை. இது திமுக இல்ல, பாரதிய ஜனதாவுக்கும் அதே தான். இன்னைக்கு மோடி உலகத்துக்கே தெரியும், மோடி உலகத்துக்கே தெரியும், இந்தியாவை விட்டுருங்க, உலகத்துக்கே தெரியும். அப்போ மோடியினுடைய போட்டோ காமிச்சா இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஓட்டு விழுந்துருதா?
விழாது,
போய் அங்க இருக்கக்கூடிய க அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட் போய் அங்க மக்கள் பணியாற்றி அந்த மூலியமா தான் நீங்க ஓட்டை வாங்க முடியும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு திமுகவில் எத்தனையோ வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஒரு பதவி கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம். இவங்க ஒரு ஊருக்கு போய் கட்சி வேலை பார்க்கணும்னா கூட இவங்க காசு கொடுக்கலாம். நீ போயிட்டு வாப்பா, ட்ரெயின் புக் தர புக் பண்ணி தரேன், ஃபோ உனக்கு வந்து நீ சம்ப ஃபுல் டைம் நீ இங்கே வந்துரு, நீ வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்காக நாங்கள் காசு செலவு பண்ணுறோம் கூட கட்சியில் இருக்கிறவங்க இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, சம்பாரிச்சீங்க, பெரிய பண வசதி படைத்த கட்சி செய்யலாம். இன்னைக்கு நாம் தமிழர் அந்த மாதிரி செய்ய முடியுமா?
முடியாது.
அப்போ அங்க வந்து ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாயா ஒருத்தர் வராரு, அந்த கட்சியில சேர்றாருன்னா எத்தனை வந்து தனிப்பட்ட முறையில தியாகங்கள் பண்ணிட்டு தானே வந்து அந்த கட்சியில சேர்றாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு மற்ற பெரிய கட்சியில இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது வந்து அனுகூலங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கிடைக்காது. இவர் இவருடைய நேரத்தை செலவு பண்ணணும், இவருடைய காசு பணத்தை செலவு பண்ணணும், இத்தனையும் பண்ணி தான் அவர் கட்சியை வளர்த்தணுங்கிற ஒரு உடன்பாட்டில் வராங்க, வேலை பார்க்குறாங்க. எந்த இடமா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளார சச்சரவுகள் சண்டைகள் வர்றது இல்லையா? அப்ப ஒரு அப்பாவோ அந்த குடும்பத்துல மூத்த தலைவராக இருக்கிறவர் என்ன பண்ணுவார்? அவருடைய கடமை என்ன? ஒரு இந்த மாதிரி ஒரு மனக்கசப்பும் சண்டை சச்சரவும் வரும்போது என்ன கடமை குடும்ப தலைவராக இருக்கிறவங்க?
பேசி தீர்த்து என்ன?
பேசி தீர்த்து எல்லாம் சுமூகமா அந்த குடும்பத்தை கட்டுக்கோப்போட கொண்டு போகலாம். ஏ இப்படிதான் இருக்கும், போறவன் போங்கடான்னா என்ன அர்த்தம்? அது வந்து எனக்கு ஏற்புடையதில்லை. உண்மையாலுமே அந்த கட்சிக்கு வந்து துரோகிகளா இருக்காங்க. சில நேரத்துல சொல்றாங்க இல்லை இவங்க வந்து துரோகம் பண்ணீங்களா, அதுல எனக்கு உடன்பாடு உண்டு. துரோகிகளை வெளியேற்றுங்க. அப்போ இத்தனை பேரும் வெளியே போறவங்க பூர்வமே துரோகிகளா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலையிலையும் நம்ம இருக்கோம். அப்ப இத்தனை பேர் துரோகிகள் கட்சியில வச்சிருக்கோமா? அப்போ அதெல்லாம் நம்ம வந்து சரி செய்யணும். எப்பயுமே வந்து அந்த கூட்டங்கிறது வந்து நீங்க கூட்டிக்கிட்டே இருக்கணும். நான் தான் முதல்ல அந்த பானை உதாரணம் சொன்னேன். நீங்க தண்ணியை நொப்பணும்னா முதல்ல ஓட்டையை அடைக்கணும். உங்க கட்சிக்குள்ளார வரவன் எந்த சூழ்நிலையும் வெளியே போற முடியாத அளவுக்கு அவங்களுடைய ஒரு கட்டுப்பாடோட நம்ம ஒரு எவ்வளவுதான் கட்டுப்பாடு இருந்தாலும் ஒரு அன்பு அனுசரணைப்பும் அனுசரிப்பும் இருக்கணும் அங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னதான் சச்சரதா, இது என் கட்சிடா, யார் என்ன சொன்னாடா, நான் இந்த கட்சிக்காக வேலை பார்ப்பேன்டாலும் அவங்க வேலை பார்ப்பாங்க.
ஆனால் சார்
அப்போ இது வந்து இந்த naam tamilar katchi வந்து பெரும்படையாக மாறும். இந்த பெரும்படையாக மாறும்போது ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை வச்சு அவங்க நினைக்கக்கூடிய மாற்றங்களை வந்து சுலபமாக கொண்டு வர முடியும்.
ஆனால் சார் இதில் வந்து தன்னோட தனிப்பட்ட நீடு நீடுக்காக வெளியே போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து கொள்கையில் பின்வாங்கி எனக்கு வந்து ஒரு பதவி முக்கியம், இல்லை வந்து நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பேசி கட்சியிலே வச்சிருந்தோம். நாளைக்கு நாம் தமிழரே ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் அந்த மனநிலையிலேருந்து வெளியே வர மாட்டாங்க. நம்ம சம்பாதிக்கணுன்ற ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. ஸோ அது எப்படியா இருந்தாலும் இன்னொரு திமுக மாதிரியோ இன்னொரு அதிமுக மாதிரியோ வந்து மக்களிடம் வந்து போர்ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்ல. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து தேவையான்ற யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் வரும் இல்லை சார் சீமான் அவர்களுக்கு?
இல்லை, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அந்த மாதிரி பார்க்க முடியாது.
ம்
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கட்சிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு பதவி பணத்தில் கூட ஆசை இருக்காது. வேற ஏதோ ஒரு ஈடுபாடு இருக்கனால தான் உங்களோட வந்து சேர்றான்.
சரி,
அட்லீஸ்ட் என் மூலியமா இந்த கட்சியில சேர்ந்து தமிழ் தேசிய கொள்கையை நான் தனிப்பட்ட முறையெல்லாம் பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஆனா வந்து நாம் தமிழர்ல போயிட்டு அந்த ஒரு கொடியின் கீழே அந்த ஒரு பேனருக்கு கீழே பேசினா இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட என்னால் போய் அந்த தமிழ் தேசியத்தை தேசிய கொள்கையை கொண்டு போய் சேர்த்த முடியும். அந்த எண்ணத்துல கூட ஒருத்தன் வரலாம்ல. பணம் காசை விட்டுருங்க, பதவியை விட்டுருங்க.
அது ஜாயின் பண்ணும்போது ஓகே.
அதோட மட்டும் இல்லாம நீங்க இன்னைக்கு வந்து ஒரு நீங்க நாம் தமிழருங்கிறது சமூக இயக்கமா அரசியல் கட்சியா?
அரசியல் கட்சி
அப்ப அந்த அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஆட்சிக்கு வரணும்னு ஆசை இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
நிச்சயம் இருக்கணும்.
அப்புறம் நீங்க எல்லாருமே தியாகிகளா இருக்கணும்னாக்கா தியாகிகளா இருக்கிறவன் பூரா அவங்க பூரா தியாகி ஆயிடுவானே, எதுக்கு கட்சி உறுப்பினராக வரான்? அப்ப கட்சியில உள்ளார வர ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து ஜெயிக்கணும், நம்ம வந்து உழைக்கணும், அந்த உழைப்பின் மூலியமா வெற்றியை பார்க்கணும், வெற்றி பெற்று நம்ம வந்து பல உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ப பதவிக்கு வரணும், எம்எல்ஏக்கள் ஆகணும், எம்பிக்கள் ஆகணுங்கிற இந்த சிந்தனை சீமானுக்கு மட்டும் இருந்தா பத்தாது, அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இந்த சிந்தனை இருக்கணுங்கிறேன் நான். அது கட்டாயமா இருக்க வேண்டியது. அப்ப நீங்க வந்து வெறும் உழைப்பை மட்டும் பாருங்க, ஆனா எந்த பலனையும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. ரைட்டு, நீங்க கொடுக்கக்கூடிய கடமையை செஞ்சா பலன் கட்டாயம் கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த உழைக்கிறதுக்கு உண்டான அந்த பலன் எதிர்பார்க்கறது எல்லாத்தினுடைய மனிதனுடைய யதார்த்தம் இல்லையா? கரெக்டா இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெத்த குழந்தைய பாலூட்டி தேனூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்துறாங்க ஒரு அப்பா அம்மாவும்.
நிச்சயமா.
என்ன காரணத்தின வளர்த்துறாங்க?
வளர்ந்த பிறகு நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க,
அதுதானே. சப்போஸ் உங்களுக்கு முன்னாடியே தெரியுது, இல்லை இந்த பையன் பிறக்கும் போதே தெரியுது, இல்லை இவன் நம்மளை கவனிக்க மாட்டான், நாளைக்கு இவன் மூலியமா நம்ம வந்து எல்லா சொத்தையும் பிடுங்கிட்டு நம்மளை நடுற தெருவில் நிற்க வைக்க போறான், நம்மளை அனாதையா விற்க போறான்ட்டு உங்களுக்கு முன்கூட்டியே ஏதோ ஒரு ஞான திசையை தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்கும் அந்த குழந்தைக்கு?
கள்ளிப்பால் ஊற்றி கொன்றுவாங்க, இல்லை எத்தனை போயிட்டு எங்கன்னா விட்டு வந்துடுவாங்க.
அப்போ ஒரு பெத்த அப்பா அம்மாக்கு கூட தன்னுடைய உதிரத்திலிருந்து உதித்த குழந்தையா இருந்தா கூட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புன்னு அது மனித இயல்பு. அப்போ ஒரு அப்பா அம்மாக்கே குழந்தை கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கும் அப்பா அம்மா கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்ப இந்த எதிர்பார்ப்பு வந்து நியாயமான எதிர்பார்ப்பா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வாதம். அநியாயமான எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. அப்ப இன்னைக்கு ஒரு கட்சியில வரவங்களுக்கு நம்ம ஜெயிக்கணும், நம்மளும் கட்சியில முன்னுக்கு வரணும், பதவிக்கு வரணும், நம்மளும் ஆட்சியை பிடிக்கணும், நம்மளும் எம்எல்ஏக்கள் எம்பி ஆகி நம்மளுடைய அரசியல் சக்தி அதிகப்படுத்த, இது சாதாரணமான நியாயமான எதிர்பார்ப்பு தானே.
நிச்சயமா.
நீங்க இப்ப பெரியாருக்கு வந்து ஏன் வந்து அண்ணா வெளியே வர்றாரு?
அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், இவர் கூட இருந்தால் இயக்கமாகவே இருந்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு
அப்ப அண்ணாக்கு உடன்பாடு இல்லாதனால தானே அவர் வெளியே வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு.
நிச்சயமா.
அதனாலதான் அவரும் சரி வெளியே போறதுன்னா போன்றாரு. ஏன்னா பெரியாருக்கு அந்த எண்ணம் இல்லைங்கிறாரு. அப்ப அதை வந்து நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் அபிலாஷைகள் இருக்கணும், திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அது சமூக இயக்கம். ஆனா இது இன்னைக்கு அப்படி இருக்கா? இல்லை, அது வேற. நம்ம அது ஒரு சும்மா கோட் பண்றதுக்காக சொன்னே ஒண்ணு, இது இன்னைக்கு அங்கேயும் மட்டும் அந்த அதிகார எதிர்பார்ப்புலாம் இல்லாமலாம் இல்லை திராவிட கழகத்தில், அதுலேயும் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை நம்ம கட்சியில் வளரணும், நம்மளும் பதவிக்கு வரணும், நம்மளும் வந்து ஒரு பொறுப்புக்கு வரணுங்கிறது ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு தான், அது தவறு இல்லை. அதை அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் எப்படி வந்து சேனலைஸ் பண்ணுறீங்கிறதா கட்சியினுடைய கடமை. அது அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அதாவது எப்பயுமே வந்து தனிப்பட்ட மனிதனா உங்களுக்கும் சில குறிக்கோள்கள் இருக்கும். நீங்க ஒரு கட்சிக்கு சேரும்போது அந்த கட்சியினுடைய குறிக்கோளும் இருக்கும். அப்ப அந்த தனிப்பட்ட கட்சி தொண்டனுடைய குறிக்கோளையும் கட்சியினுடைய குறிக்கோளையும் ஒன்றிணைத்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வைக்க வேண்டியதான் கட்சி தலைமையினுடைய பொறுப்பு. புரியுதா இல்லையா? கட்சி தலைமை, கட்சியினுடைய குறிக்கோள் வேற, தனிப்பட்ட மனிதனுடைய குறிக்கோள் வேற. இது ரெண்டுக்கும் அலைன்மெண்ட்டே இல்லை. உன் குறிக்கோளுக்கு நீ தனியா வேலை பார்த்துக்கோ, ஆனா கட்சிக்கான உண்டான குறிக்கோளுக்கு வான்னா அங்க அலைன்மெண்ட் வராது. அப்ப வந்து அந்த பயணம் வந்து சிறப்புற்றதா இருக்காது. அவருடைய குறிக்கோளையும் கட்சியினுடைய குறிக்கோளையும் ஒன்றிணைக்க வேண்டியதுதான் அங்க வந்து. அது வந்து ஒரு எப்படி சொல்றது, அது தேவையற்ற எதிர்பார்ப்பா இருந்தா அங்க பேசி அதை சரி செஞ்சு அந்த கட்சியினுடைய கொள்கைக்கு, கட்சியினுடைய எதிர்பார்ப்புக்கு, கட்சியினுடைய இலக்குக்கு தகுந்த மாதிரி அவங்க இலக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ண வைக்க வேண்டியதும் கட்சி தலைமையினுடைய கடமை. அவங்க நல்ல ஆளுமைகளா இருக்கும்போது, நல்ல நபர்களா இருக்கும்போது, அப்போ அந்த கட்சியில சேர ஒவ்வொருத்தரும் என்னுடைய நோக்கமும் கட்சியினுடைய நோக்கமும் ஒண்ணுங்கிற அளவுக்கு அந்த அலைன்மெண்ட் வரணும்.
நிச்சயமா
அந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட் வரும்போது யாரும் அங்க பிரிஞ்சு போகணுங்கிற அவசியம் வராது. அது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயம்.
அது செய்யணும்.
அதை செய்யணும். அதை யாரு தனிப்பட்ட மனிதன் செய்ய முடியாது. ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு உண்டான அந்த தலைமைகள் தான் இதை வந்து அதை செய்யணும். இது ஒரு பெரிய விஷயம். இது இது கட்சிக்கு மட்டும் இல்லை, நிறுவனத்துக்கும் இது பொருந்தும், குடும்பத்துக்கும் இது பொருந்தும், சமூகத்துக்கும் இது பொருந்தும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
arasial garudan நேர்ந்திருங்க. arasial garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.